வணக்கம். தாமிரபரணி ஆற்றுப்படுகையில மிக முக்கியமான கால்வாயில் ஒன்றுதான் மருதூர் மேல கால்வாய். இந்த மருதூர் மேல கால்வாய் திறக்கப்பட்டா கிட்டத்தட்ட அதை சுற்று வட்டாரத்தில் இருக்கிற பதினாறு குளங்கள் நிரம்பி அது மூலமா பன்னெண்டாயிரத்தி எழுநூறு விவசாய நிலங்கள் இதுவரைக்கும் பயன்பெற்று வந்துச்சு. அந்த பதினாறு குளங்கள்ல ஒண்ணுதான் பாத்தீங்கன்னா கால்வாய். இந்த கால்வாய் குளம் நிரம்பிச்சுன்னா அதோட உபரி நீர் சடையனேரி கால்வாய் வழியாக போய் அங்க உள்ள உடன்குடி, சாத்தான்குளம், பரமன்குறிச்சி போன்ற கிராமங்களுக்கு சென்றடையும். இது அங்குள்ள விவசாயிகளுக்கு மிகப்பெரிய ஒரு வாழ்வாதாரமாக இருந்து வந்துச்சு. கடந்த ஜூன் மாசம் பாபநாசம் அணை திறந்தாங்க. திறக்கும் போது அதிகப்படியா நீர் வந்ததுனால மருதூர் மேல கால்வாயை வந்து திறந்து விட்டாங்க. அப்போ முத்தலாங்குறிச்சில இருந்து தேமன்குளம் வரைக்கும் இருக்கிற கிட்டத்தட்ட பதினாறு குளங்கள் வந்து எல்லாமே முழு கொள்ளளவு அடைஞ்சது. அப்பமும் சடையனேரி கால்வாயை இவங்க திறந்தே விடலை. இதனால சாத்தான்குளம், உடன்குடி பகுதிகளுக்கு நீர்வரத்து இல்லாம அங்குள்ள விவசாயிகள் வந்து ரொம்பவும் சிரமப்பட்டாங்க. இந்த சூழ்நிலை தான் கடந்த ஆகஸ்ட் மாதம் பதினோராம் தேதி தூத்துக்குடி தெற்கு மாவட்ட பாஜக சார்பாக நங்கை மொழிக்கிற இடத்துல இருக்கிற சடையனேரி கால்வாயில இறங்கி மிகப்பெரிய ஒரு கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்துனாங்க. உடனடியாக தண்ணீர் திறந்து விடணும்னு சொல்லி அந்த கோரிக்கை வச்சாங்க. அப்போ அங்கே வந்து அரசு அதிகாரிகளும் சரி, காவல்துறை அதிகாரிகளும் சரி, நாங்கள் நாளைக்கே மாவட்ட ஆட்சியர்கிட்ட இது குறித்து பேசி உடனடியாக தண்ணீர் திறந்து விடுவதற்கு நடவடிக்கை எடுக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க. அவங்க அன்னைக்கு கொடுத்த அந்த உறுதிமொழியை நம்பி பாஜக சார்பாக அன்னைக்கு தற்காலிகமாக என்ன பண்ணாங்கன்னா அந்த போராட்டத்தை வந்து கைவிட்டுட்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே வந்து தண்ணீர் திறந்து விடலை. பல கட்ட பேச்சுவார்த்தைகள் அரசு அதிகாரிகள்ட்ட பாஜக சார்பாக நடத்தியும் அங்கே வந்து தண்ணீர் திறந்து விடாம தான் இருந்தாங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா பருவமழை ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இப்போ தாமிரபரணி ஆற்றில் வெள்ளம் வந்து வந்துகிட்டு இருக்கு. இப்போ ஸ்ரீவைகுண்டம் அணையை வந்து திறந்துட்டு இருக்காங்க. இந்த உபரி நீர் பார்த்தீங்கன்னா அவ்வளோ வேஸ்ட்டாக கடலுக்கு தான் போயிட்டு இருக்கு. ஆனால் அப்படி ஒரு சூழ்நிலையிலும் சடையனேரி கால்வாயை திறந்து விடாமல் இருந்ததை பார்த்து பாஜக உடனடியாக நேற்று சாத்தான்குளம் காந்தி சிலை அருகில மிகப்பெரிய ஒரு கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்துனாங்க. அங்கே வந்து அரசு அதிகாரிகள் உடனடியாக நாங்கள் வந்து தண்ணீரை திறந்து விடுறோம், நீங்கள் உங்கள் போராட்டத்தை கைவிடுங்கன்னு சொன்னதுனால பாஜக சார்பாக வந்து அந்த போராட்டத்தை நேற்று வந்து க கைவிட்டாங்க. இன்னைக்கு அந்த கால்வாய் நீரானது திறந்து விடப்பட்டது. இது முழுக்க முழுக்க தூத்துக்குடி தெற்கு மாவட்ட பாரதிய ஜனதா கட்சி சார்பாக நடத்தப்பட்ட தொடர் போராட்டத்துக்கு கிடைத்த மிகப்பெரிய ஒரு வெற்றி. இதற்கு உறுதுணையாக இருந்த தூத்துக்குடி தெற்கு மாவட்ட பாரதிய ஜனதா கட்சி மாவட்ட தலைவர் திரு சித்ராங்கதன் அவர்களுக்கும், மாவட்ட நிர்வாகிகளுக்கும், மண்டல் தலைவர்களுக்கும், அணிப்பிரிவு நிர்வாகிகளுக்கும் மற்றும் ஏனைய நிர்வாகிகள் அனைவருக்கும் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.